வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை புதுப்பேட்டை ஸ்ரீ தங்கம்மன் கோவில் தெரு ஜெகஜீவன் ராம் நகர் எம்ஜிஆர் நகரில் அருள்மிகு ஸ்ரீ தங்கம்மன் கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இருபது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலை ஒன்பது மணிக்கு ஸ்ரீ பாலபாகியா விநாயகர் கோவிலிலிருந்து பால்குடம் எடுத்து வருதல், மதியம் பன்னிரண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை, மதியம் ஒரு மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு டவுன் காட்சி மண்டபத்திலிருந்து கிரகம் எடுத்து வருதல், தொடர்ந்து முளைப்பாரி எடுத்து வருதல், அதனைத் தொடர்ந்து அக்னி சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு பன்னிரண்டு மணிக்கு சாமக்கொடை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை விழா கமிட்டியாளர்கள் A Chinnathambi, S Sappani, M Thangaraj, P Vanapandi, P Ramachandran, M Murugesan, E Santhanakumar, C Muthu மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் நண்பர்கள் குழு செய்திருந்தார்கள்.
மூல பாரம் பொருள் மூல பாரம் பொருள் முன்னாட கவியானு பையா வா வா ஜமுகானே வர.
வரமருள வாவா கஜமுகனே, ஐயா வாவா கஜமுகனே, வரமருள வாவா கஜமுகனே.
தவுள் கொஞ்சம் சவுண்ட் எடுத்துக்கணே. ஏ அருகம்புல் மாலையோனே அணைத்து வாரம் தருபவனே, அருகம்புல் மாலையோனே அணைத்து வாரம் தருபவனே, அணைத்து வாரம் தருபவனே முன்னடக்க வியானு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.